குறிப்பிட்டார். அவரது பெற்றோர் இலங்கையைச் சேர்ந்தவர்கள் என்பதால் அவருக்கு பாஸ்போர்ட் வழங்க மறுப்பது சட்டவிரோதமானது என்றும்
ஆரம்பிக்கலாமா?
Culture boys.
ஊரு நம்ம
எஸ்பி பட்டினம். இடம் ஒரு ஆயா ஊடு, பழைய கல்லை ஓடு. கேரக்டர்ஸ்: osama, இப்போதான் ஊருக்கு புதுசா லேண்ட் ஆனவன். ஆஷிக், ஒசாமாவோட செட்டு ஆளு. பேபி ஈ சைபிள், கூட்டத்துல வாலு பையன். மத்தியான வெயில் சுள்ளுன்னு அடிக்குது. ஒசாமா ஊர்ல இருந்து வந்து ஸ்ட்ரெயிட்டா ஃப்ரெண்ட்ஸ பார்க்க வந்துட்டான். மூணு பேரும் எங்க போறதுன்னு தெரியாம அந்த தெருமுனையில இருக்கிற ஆயா வீட்டு கல்லை சுவர்ல தட்டிட்டு சாஞ்சிக்கிட்டு பீட்டர் விட்டுட்டு நிக்கிறானுங்க. டப் டப்னு கல்லுல தட்டுற சத்தம், சிரிக்கிற சத்தம். திடீர்னு அந்த கல்லை வீட்டு கதவு கீச்னு திறக்குது. அந்த ஆயா கையில ஒரு குச்சியோட வெளிய வருது. ஆயா ஒசாமாவை பார்த்து கண்ணை சுருக்குது. டேய் ஒசாமா, எப்படா ஊர்ல இருந்து வந்த நீ? நீ வந்த உடனே ஒரு சிக்கல். சிக்கன் இல்ல தான், நீ வராம ஊரு எவ்வளவு நிம்மதியா இருந்துச்சு.
எப்ப
வந்தியோ அப்பயே ஆரம்பிச்சிருச்சே கழிச்சடை. பக்கத்துல நின்ன ஆஷிக்க பார்த்து, என்னடா ஆஷிக், நீயும் அவனோட சேர்ந்துட்டியா?
உனக்காவது புத்தி இருக்காடா? அடுத்து பேபியை பார்த்து, என்னடா என்னடா முண்டாச்சி மவனே பேபி, நீதானே இவனுங்களையெல்லாம் கூட்டு சேர்க்கிறது. ஆரம்பிச்சீங்க மூணு பேரும் பழைய மாதிரி. ஏண்டா டேய், இருங்க, நான் போறேன், உங்க வீட்ல போய் சொல்றேன். ஆயா பொசு பொசுன்னு திட்டிட்டே வீட்டுக்குள்ள போயிருச்சு. மூணு பேரும் பல்பு வாங்கின மாதிரி சிரிச்சிட்டு இருக்கானுங்க. அந்த நேரம் பார்த்து ஆஷிக் அம்மா அந்த பக்கமா வராங்க. ஆஷிக் அம்மா ஒசாமாவை பார்த்து சிரிச்சிட்டே, டேய் ஒசாமா தம்பி, ஊர்ல இருந்து எப்ப வந்த? நல்லா இருக்கியா? வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? அம்மா அக்கா எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நல்லா சாப்பிட்டாங்களா தம்பி? ஒசாமா வாயை திறந்து நல்லா இருக்காங்க அத்தைன்னு சொல்ல வரான். அந்த நேரம் பார்த்து எங்க அம்மா வேற வந்துட்டாங்க. எங்க அம்மா நேரா பேபி கிட்ட வந்து, ஏண்டா பேபி, இங்க என்னடா பண்றீங்க? மூணு பேரையும் ஒரு லுக் விடுறாங்க. அடுத்து என்னோட அழுப்புற கல்ச்சரை கல்ச்சர் கால தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? ஊர்ல நிம்மதியா இருக்க விட மாட்டீங்களா? ஒசாமா ஆஷிக்கை பார்த்து, கல்ச்சர் கொடுக்காம
முறையில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு கொடுத்துவிட்டு அந்த அணியின் பேட்ஸ்மேன் சஞ்சு சாம்சனை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வாங்கியுள்ளது. இதனை IPL நிர்வாகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. 19.